வணக்கம். வான்புகழ் வள்ளுவர் ஈரடியால் மட்டுமல்ல, அந்த ஈரடிக்குள் பயன்படுத்துகின்ற சொற்களின் சுருக்கத்தாலும் புகழ் பெறுகிறார். மிக விரிந்த பொருளமைந்த ஆனால் அருஞ்சொற்கள் பலவற்றை தன்னுடைய திருக்குறளில் பல இடங்களில் அவர் பயன்படுத்தியிருக்கிறார். எவ்வநோய் என்று ஒரு சொல். அது என்ன எவ்வநோய்? எந்த வகையாலும் போக்க முடியாமல் ஒருவனை தொடர்ந்து அளமந்து அலைகழிக்க வைத்து கொண்டிருக்கக்கூடிய கொடுந்துயர், பெருந்துயர், அந்த துயருக்குத்தான் எவ்வநோய் என்ற சொல்லை அவர் பயன்படுத்துகிறார். ஒருவனை தன் நிலையிலே நிறுத்தாது தெளிவில்லாமல் அலைகழிக்க வைத்துக்கொண்டு, ஓயாமல் புலம்ப வைத்துக்கொண்டு, அவனுக்கு ஆறாத காயத்தை, தீராத வேதனையை ஏற்படுத்தி கொண்டே இருக்கக்கூடியதற்குத்தான் எவ்வநோய் என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. காமத்துப்பாலிலே நெஞ்சொடு கிளத்தல் அதிகாரம். நினைத்தொன்று சொல்லாயோ நெஞ்சே எனைத்தொன்றும் எவ்வநோய் தீர்க்கும் மருந்து. தலைவன் தன்னுடைய நெஞ்சத்திடம் பேசுகின்றான். நீ எப்போதும் என்னுடன் இருக்கிறாய் அல்லவா? என் துயர் என்னவென்று உனக்கு தெரியும் அல்லவா? நான் படுகின்ற வேதனை எவ்வளவு என்பதை நீ பார்த்து கொண்டிருக்கிறாய் தானே? நீயே என் அருகிலேயே இருந்து என்னை நன்கு கவனித்த ஒரு மருத்துவரைப் போல இருந்து எனக்கு ஒரு மருந்து சொல். ஓயாமல் நான் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறேனே இந்த எவ்வநோய், அதிலே இருந்து நான் முற்றிலும் விடுபடுவதற்கான, அது எவ்வளவு அருமையான மருந்தாக இருந்தாலும் சரி, அரிதான மருந்தாக இருந்தாலும் சரி, நன்றாக யோசித்து பார்த்து நீயாவது ஒரு மருந்து சொல். உன்னை விட்டால் எனக்கு வேறு யார் அந்த அறிவுரையை கூற முடியும், மருந்தினை கூற முடியும் என்று கேட்கின்றான். திருக்குறளில் நாம் கவனிக்க வேண்டிய பல கலை சொற்கள் அடங்கியுள்ளன. நன்றி, வணக்கம்.